ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Sandhya Prakash lifestyle Tamil. இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட பிளேலிஸ்ட் எல்லாம் போய் பாருங்கள். பார்த்துட்டு நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா காமெடி வீடியோஸ் கொடுத்துட்ருக்கோம். காமெடி ஷார்ட்ஸ் வீடியோஸ் போட்டாலும் சரி, லாங் வீடியோ போட்டாலும் சரி, உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஒன் இயர் கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஃபஸ்ட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒன் இயர் கம்ப்ளீட் பண்ணதே எனக்கு பெரிய விஷயம்னு நான் நினைக்கிறேன். இது எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் தான் மெயின் காரணம். ஒன் இயர் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, ஓகே. இந்த ஒன் இயரில் வந்து நம்ம சேனல் மானிட்டேஷன் ஆயிடுச்சா, இல்லைன்னா இதில் எனக்கு கிடைச்ச அனுபவங்கள் என்னெல்லாம் அனுபவங்கள் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனல் ஒன் இயர் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அது எல்லாத்துக்கும் இந்த ஒரு வருஷம் ரன் பண்ணி ரெகுலராக கரெக்டாக வீடியோஸ் கொடுத்து ரன் பண்ணி எடுத்துகிட்டு வந்ததே எனக்கு வந்து பெரிய விஷயங்க. நம்ம சேனல் மானிட்டேஷன் ஆயிடுச்சா அப்படிங்கிறத பற்றி கே நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. திரும்ப திரும்ப இந்த கொஸ்டின் வந்து வந்துட்டே இருக்குது. அதாவது உங்களுக்கு சேனல்லேருந்து பணம் வருதா பணம் வருதா அப்படிங்கிற கேள்வி தாங்க அதிகமாக இருக்குது. அதிகமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ஒன் இயரில் கிட்டத்தட்ட ஃபோர் கே சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ண எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. ஏன் ஏன்னா நாங்கள் சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு என்டர்டெய்னிங்காக தான் ஸ்டார்ட் பண்ணதே. அதாவது காமெடி ரீல்ஸ் இந்த மாதிரி போடலாம் அப்படின்னு ஒரு என்டர்டெய்னிங் மைண்டில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் அதுக்கப்புறமா போக போக பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக நம்ம கற்றுக்க ஆரம்பிக்கிறோம் இல்லைங்களா. ஒரு ஒரு சேனல்ஸாக பார்க்கும்போது சேனல்னா என்ன அப்படின்னு ஒன் பை ஒன்னாக அதுக்கப்புறமா தான் கற்றுக்கவே ஆரம்பித்தேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எல்லா விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு கற்றுக்கிட்டு தான் சேனலவே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நம்ம வந்து அப்படி கிடையாது. சேனல் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமா தான் ஒரு ஒரு விஷயங்களாக நான் கற்றுக்க ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் வீடியோஸ் மட்டும்தான் கொடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் லாங் வீடியோவும் கொடுத்துட்ருக்கேன். நம்மளோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். லாங் வீடியோவில் வந்து எனக்கு தெரிஞ்ச டெய்லரிங், எனக்கு தெ மெஹந்தி, நான் வந்து மெஹந்தி நல்லா போடுவேன், மெஹந்தி ஆர்டிஸ்ட்டும் கூட. இது இது ரெண்டுத்து பற்றின வீடியோஸ் தான் பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கொடுத்துட்டு இருந்தேன், ரெகுலராகவே கொடுத்துட்டு இருந்தேன்.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா விளாக்ஸும் கொடுக்க ஆரம்பித்தேன். ஏன்னா வந்து ஸ்டிச்சிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே ஸ்டிச்சிங் ஆகட்டும் மெஹந்தி ஆகட்டும் வீட்டுக்கு நம்ம ஓனாக செஞ்சுக்கிறதுக்கு மட்டும்தான் நான் செஞ்சுட்டு இருக்கிறதுனால ரொம்ப அதிகமாக அதில் ஒர்க் இருக்காது இல்லைங்களா. அடிக்கடி துணி தைச்சிட்டே இருந்தால் தானே அதை பற்றி நம்ம வீடியோ கொடுத்துட்டே இருக்க முடியும். எனக்கு அதுக்குண்டான வாய்ப்புகளும் அமையலை. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோஸும் அப்படி அப்படியே வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. இப்போ கூட ஏதாவது ஒரு ட்ரெஸ் தைக்கிறேன் அப்படின்னா உடனே வீடியோ எடுத்து போடுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விளாக்ஸ் விளாக் வீடியோ கொடுக்க ஆரம்பித்தேன். ஷார்ட்ஸு தாங்க மெயினாக வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து கப்புள்ஸாக காமெடி வீடியோஸ் நிறைய கொடுக்க ஆரம்பித்தோம். காமெடி வீடியோஸ் தான் பார்த்தீங்கன்னா நல்லா எங்களுக்கு வியூஸ் போயிட்டு இருந்துச்சு. நிறைய பேர் வந்து லைக் அண்ட் கமெண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. நம்மளோ நம்மளோட உறவுகளுக்கு தான் முதல்ல வந்து நன்றிகள் சொல்லணுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம வீடியோஸ், அதாவது ஷார்ட்ஸ் வீடியோ போட்ட உடனேயே லைக் போட போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருக்குமே என்னோட நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேங்க. இப்போ தான் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாம் போய் பாருங்கள். ஷார்ட்ஸ் மட்டுமே இல்லைங்க, நம்மளோட லாங் வீடியோ, அதாவது பிளேலிஸ்ட் போய் பார்த்தீங்கன்னாவே லாங் வீடியோவில் என்னென்ன டாப்பிக்கில் நான் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்றது வந்து நீங்கள் அந்த டாபிக் ஹெட்டிங் பார்த்தீங்கன்னாவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஆன் பண்ணி தான் பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்களும் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ என்னோட அனுபவங்களை கொஞ்சம் ஷேர் பண்ணிக்க போகிறேன் உங்ககிட்ட. அதாவது லேடிஸ் வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஷார்ட்ஸ் வீடியோஸ் இருக்குது பார்த்தீங்களா. மெயினாக வந்து நமக்கு தெரிஞ்சவங்க இவங்க எல்லாரும் அந்த ஷார்ட்ஸ் வீடியோஸை பார்த்துட்டு நிறைய, அதாவது நிறைய விதமான கமெண்ட்ஸ் வந்து நம்மக்கிட்ட இது வரைக்கும் என்கிட்ட யாருமே சொன்னதில்லை. பின்னாடி வந்து நிறைய விதமான கமெண்ட்ஸ் வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கெல்லாம் வந்து கவலைப்படக்கூடாதுங்க. ஏன்னா நம்ம ஒன்றும் பெரிய தப்பெல்லாம் எதுவும் பண்ண போகிறதில்ல. நம்ம கரெக்டாக நம்ம வீடியோஸ் வந்து நாங்கள் நம்ம சேனலில் போய் பார்த்தீங்கன்னாவே தெரியும், எதுவுமே வந்து முகம் சுளிக்கும் வகையில் வீடியோஸ் எதுவுமே இருக்காது. ஷார்ட்ஸ் வீடியோவுமே பார்த்தீங்கன்னா கப்புள்ஸாக காமெடி வீடியோஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். சாங்ஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான சாங்ஸ் மட்டும்தான் எடுத்து நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். அதுக்காக வந்து சாங்ஸ் எல்லாம் பண்ணுறவங்கெல்லாம் தப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அப்படி நான் சொல்ல வரலைங்க. ரீல்ஸுங்கிறது வேற, அதை வந்து தயவு செஞ்சு வந்து எல்லாருமே பிரித்து பார்க்கணும். ரீல்ஸுங்கிறது வேற, ரீல்ஸில் வர சாங்ஸ்க்கு அதுக்கு ரியாக்ட் பண்ணுறது ஒன்று தான் பண்ணுறோம் நாங்கள். மற்றபடி வந்து அதுவே வந்து இந்த சாங் எடுத்து பண்ணுறாங்க, இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பின்னாடி வந்து பேச பேசுறதுக்கு பதிலாக நீங்கள் முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரீல்ஸ், அதுலேயே சொல்லியிருக்கு பார்த்தீங்களா, ரியல் கிடையாது இது ரீல்ஸ்.
அதில் வந்து இவங்க பரவாயில்லையே நல்லா பண்ணுறாங்க, அந்த இவங்க வந்து நமக்கு தெரிஞ்சவங்க, என்னடா இப்படியெல்லாம் பண்ணுறாங்க, அந்த தாட்டை விட்டுட்டு நல்லா பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து எங்களோட அந்த சின்ன சின்ன திறமைகள், சின்ன சின்ன டேலண்ட் வந்து உங்களுக்கு புரியும். புரிஞ்சாவே பரவாயில்ல நம்மளும் சப்போர்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு தோணும். இது வந்து ஒன்லி பாசிட்டிவ். நம்ம வந்து எதையுமே நெகட்டிவாக திங்க் பண்ணாமல் பாசிட்டிவாக திங்க் பண்ணுவோமே. ஓகே, இதில் என்னெல்லாம் ஸ்ட்ரகிள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் ஏற்கனவே நான் சொன்னனே, இவ்வளோ நேரம் நான் சொன்ன மாதிரி தான் இப்படி இப்படி பேச ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி பேசுகிறாங்களேன்னு நினச்சிட்டு நம்ம வந்து எதையுமே பாதியில் விடுறது, அது வந்து இன்னுமே கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். நானே பார்த்தீங்கன்னா பாதியிலே வந்து ஸ்டாப் பண்ணுற ஒரு ஐடியாவில் வந்து வந்துட்டோம். ஏன்னா வந்து இது வந்து ஒன் இயர் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஒன் இயர் ஒன் இயர் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இதில் நாம் வந்து மானிட்டேஷன் பண்ண முடியுமா அப்படிங்கிற டவுட் எங்களுக்கே வந்துருச்சு. இப்போ இதில் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, நம்ம சேனல் இன்னும் மானிட்டேஷன் ஆகலை. இருந்தாலும் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் இவங்கெல்லாம் பிடிக்க முடியுமான்னு கேட்டவங்களுக்கு இன்றைக்கி ஃபோர் கே சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருக்கோம். இதுவே வந்து எங்களுடைய வெற்றின்னு நான் நினைக்கிறேன். நாலாயிரம் சொந்தங்களை நாங்கள் அடைஞ்சிருக்கோம். ஏன் சொந்தங்கள் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் எங்கள் திருமண நாள் போச்சு. அந்த திருமண நாளுக்கு வந்து இந்த யூடியூப் மூலமாக வந்த சொந்தங்கள் வந்து நிறைய பேர் பிளெஸ்ஸிங்ஸு, விஷஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. வீடியோ கூட எடிட் பண்ணி ஒரு சிஸ்டர் போட்டிருந்தாங்க. அவங்க நேம் சொல்லலாம், அவங்கக்கிட்ட பர்மிஷன் கேட்கல, அதனால் அவங்க நேம் நான் சொல்லலை. அவங்க வந்து கொடுத்துருந்தாங்க. கண்டிப்பாக அவங்க ஓகே என் நேம் யூஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து அவங்களோட ஐடியை வந்து நான் போட்டு பின் பண்ணி வைக்கிறேன். அவங்க வந்து நம்மளுக்கு நமக்காகவே ஒரு வீடியோ எடிட் பண்ணி திருமண வாழ்த்துக்கள் சொன்னாங்க. இதில் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே கலந்து தான் இருக்கும். நம்மளோட கையில் தாங்க இருக்குது. பொறுமை அவசியம். யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நிறைய பொறுமை வேணுங்க. உடனே நமக்கு வந்து எல்லாமே நடந்துடணும் அப்படின்னு நம்ம நினச்சா சேனலுக்கு மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு பிஸ்னஸோ எந்த விஷயமா இருந்தாலுமே பொறுமை வந்து அவசியம். பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாலுமே பொறுமை வேணும் இல்லைங்களா? இதுக்கு இதுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே பொறுமை வேணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போது நான் எங்களோட அனுபவமே ஒரு எக்ஸாம்பிளாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு வருடம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு மானிட்டேஷனுக்கு உண்டான எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா ஆயிரம் சப்ஸ்கிரைபர், அப்புறம் ஒரு சில வாட்ச் ஹவர்ஸ் இருக்குது. அதில் நாங்கள் பார்த்தீங்கன்னா பாதி கிணறு தாண்டி இருக்கோம் இந்த ஒரு வருஷத்தில். ஒரு வருஷம் ஆயிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வாட்ச் அவர் வந்து அப்படியே மைனஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது நம்மளுக்கு.
இதுக்கு மேலே தான் இன்னும் நம்ம எஃபெக்ட் நல்லா எஃபர்ட் போடணும் அப்படின்றத தான் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், நமக்கு வெளியில் ஏதாவது ஒர்க்கு இருக்குது அப்படின்னு, ஏதாவது ஒர்க்கு வருது, ஒர்க்கு போக வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த ஒர்க்கை பாருங்கள். சேனலை வந்து டைம் இருக்கும்போது ஷார்ட்ஸ் வீடியோ, லாங் வீடியோ எல்லாமே மேக் பண்ணி போட்டுட்டு, அதாவது டைம் கன்சிஸ்டன்சிங்கிறது இதில் ரொம்ப முக்கியங்க. நமக்கு டைம் கிடைக்கும் போது வீடியோஸ் எடுத்து வச்சுட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம எந்தெந்த டைமில் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோமோ ரெகுலராக அதே டைம்லேயே கண்டினியூஸாக போஸ்ட் பண்ணிகிட்டே வரணும். அதாவது நமக்கு வெளியில் வேலை இருக்குது அப்படின்னா அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு முழு நேரமாக இதுலேயே வந்து இறங்குறது அது வந்து நான் அட்வைஸ் பண்ண மாட்டேன். நமக்கு வெ வெளியில் வேறு வேலை இருக்குது, ஒர்க்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா அதை பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து அந்த ஒர்க்கை பாருங்கள். இது வந்து செகண்டரியாக அப்படியே ரன் பண்ணலாம். அதுக்கப்புறம் இல்லத்தரசிகளுக்கு வந்து ரொம்பவுமே வந்து ஆப்டாக இருக்கும். அவங்களுக்குமே ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வேலை கிடைக்கிது, வெளியில் வேலைக்கு போ போக வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது. ஏன்னா குடும்ப சூழ்நிலைகள் பார்த்திங்கன்னா இப்போல்லாம் மாறிட்டே வரும். அப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து வேலைக்கு போங்க. இது நம்ம சேனல் வச்சுருக்கோமே அப்படின்னு யோசிச்சுட்டு உட்காராமல் கண்டிப்பாக வேலைக்கு போங்க. சேனலை வந்து நம்மளால் வந்து முடியும் அப்படின்னு நினச்சி நமக்கு டைம் கிடைக்கிறப்பெல்லாம் வந்து சேனலுக்கு எந்தெந்த டைமிங்கில் வீடியோஸ் போட போட்டுட்டு இருக்கோமோ அந்த டைமிங்கை மிஸ் பண்ணாமல் கொடுக்க பாருங்கள் முடிஞ்ச அளவுக்கு. இதுதான் இதெல்லாம் தான் நான் கற்றுக்கிட்ட விஷயம் யூடியூப் பொறுத்த வரைக்கும். முழு நேரமாக இதுலேயே செயல்படுறோம் அப்படின்னா ஒன் நம்மளுக்கு ஒர்க்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஒர்க்கை பார்க்கணும். ஒர்க்கு இல்லாத பட்சத்தில் முழு நேரம் இதில் இறங்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மொத்தத்தில் நம்ம சேனல் இன்னும் மானிட்டேஷன் ஆகலை, பாதி கிணறு தான் தாண்டி இருக்கோம். மீதி பாதி கிணறு தாண்டி மானிட்டேஷன் சக்ஸஸ்ஃபுல் பண்ணி நம்மளுக்கு டாலர்ஸ் ஆட் ஆகி மணி வருது அப்படின்னா இப்போ அதுக்கு ஒரு வீடியோ நான் போடுறேன். நம்ம சேனல் ஃபஸ்ட்டு வந்து மானிட்டேஷன் ஆகலை, அதை வந்து தெளிவாக எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்குற கொஸ்டின் இதுதான், உங்களுக்கு மணி வருதா, யூடியூப் சேனல்லேருந்து பணம் வருதா பணம் வருதாங்கிற கொஸ்டின் தான் எங்களுக்கு திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்காக தாங்க சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்களுடைய ஒன் இயர் யூடியூப் ஜேர்னி. இன்னுமே நம்ம ஜேர்னி போகும். உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக எங்களுக்கு வேணும். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நம்மளோட ஷார்ட்ஸ் காமெடி வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி லாங் வீடியோஸும் பாருங்கள். விலாக்ஸு, அப்புறம் women's motivation, savings, money savings, இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களெல்லாம் நான் கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக நம்மளோட பிளேலிஸ்ட் விசிட் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு நம்ம சேனல் வளர சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you, thanks for வாட்சிங்.